Nam Aarokiyam channel viewers அனைவருக்கும் வணக்கம். திருமணம் அப்படிங்கிறது ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய திருப்பமாக இருக்கும், முக்கியமான ஒரு திருப்பமாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த திருமணம் அப்படிங்கிறது யார் கூட அமைந்தா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு ஆய்வறிக்கை சொல்லுதுன்னா, ஒருத்தவங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட், அதாவது அவங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டையே ஒருத்தவங்க திருமணம் செஞ்சுக்கிறாங்க அப்படின்னா அந்த திருமணம் சக்சஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஒரு திருமண பந்தத்துக்கு தேவையான முக்கியமான அனைத்து விஷயங்களுமே அந்த பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ்குள்ள இருக்கும். அதனால சக்சஸ்ஃபுல்லாக அந்த ரிலேஷன்ஷிப் போகும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டையே மேரேஜ் பண்ணிக்கிட்டா என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். முதல் விஷயம் தனித்துவம். உங்களுடைய தனித்தன்மையை நீங்க அப்படியே சஸ்டைன் பண்ணிக்கலாம். உங்களுடைய யூனிக்னஸ்ஸை நீங்க ஃப்ரெண்ட்ஸாக இருந்த காலகட்டத்தில் நீங்க எப்படி இருந்தீங்களோ அதே மாதிரி நீங்க இப்போவும் இருக்க முடியும். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா you can be yourself. இதுவே நீங்கள் ஒரு புது மனிதரை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா அவங்க கிட்ட ஒரு கொஞ்ச காலத்துக்காவது நீங்கள் ஃபேக்காக இருக்கிற மாதிரியான சூழல்கள் இருக்கும். இல்லை அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களை மாற்றிக்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கும். ஆனால் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது அப்படி கிடையாது. நமக்கு யார் கூட ரேப்போ வந்து செட் ஆகுதோ அவங்க கூட தான் நம்ம ஏற்கனவே ஃப்ரெண்ட்ஸாக இருப்போம். ஸோ நீங்கள் ஆல்ரெடி எப்படியோ உங்கள் ஒரிஜினல் கேரக்டராகவே நீங்கள் உங்கள் வாழ்க்கை முழுக்க பயணிக்க முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அன்கண்டிஷ்னல் லவ் அண்ட் சப்போர்ட். உங்களுடைய நண்பர்கிட்ட இருந்து அன்கண்டிஷ்னல் லவ் அண்ட் சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் தெரியாமல் ஒன்று ரெண்டு தவறுகள் செய்திருந்தாலும் உங்களுடைய கணவர், அதாவது உங்களுடைய நண்பராக இருந்த உங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கக்கூடிய உங்களுடைய கணவராக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், அவங்க வந்துட்டு சிறிது நேரத்துக்கு மேலே உங்ககிட்ட பேசாமல் அவங்களால இருக்க முடியாது. எவ்வளோ தூரம் போனாலும் அவங்க திரும்பவும் உங்ககிட்ட தான் வந்துடுவாங்க. ஏன்னா உங்க ரெண்டு பேரால ரொம்ப நேரம் பேசாமலோ இல்லை பிரிஞ்சோ இருக்கவே முடியாது. அதுதான் ஃப்ரெண்ட்ஷிப், அதாவது பெஸ்ட் ஃப்ரெண்டையே திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு உறவினில் இருக்கக்கூடிய ஒரு பெனிஃபிட். அடுத்ததாக உங்களுடைய ஆசைகள், இலக்குகள் இதுக்கு ஆதரிக்கிறது. உங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் தான் அதை நிச்சயமா செய்வாங்க. நீங்க புதியதாக ஒரு மனிதரை வந்து திருமணம் செஞ்சுக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய விருப்ப வெறுப்புகள் அவங்களுக்கு பிடிக்குமான்னு தெரியாது, அவங்க அதுக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் பண்ணிப்பாங்களான்னு தெரியாது, அவங்க அதை என்கரேஜ் பண்ணுவாங்களா அப்படின்னும் தெரியாது. ஆனால் உங்களுடைய ஃப்ரெண்ட் எப்பவுமே உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. நீங்கள் எந்த விஷயம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலும் உங்கள் ஃப்ரெண்ட் அதுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. இது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான மேரேஜ்க்கு முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் உங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டை திருமணம் செஞ்சுக்கிறீங்க அப்படின்னா மோஸ்ட்லி உங்களுக்கு உங்களுடைய இன்ட்ரெஸ்டாக இருக்கட்டும் எல்லாமே வந்து காமனாக இருக்கும். உங்கள் ரெண்டு பேருக்கும் காமனான இன்ட்ரெஸ்ட் இருக்கும். சில நேரங்களில் நீங்கள் மனசில் நினைக்கிறத அவங்க முன்கூட்டியே சொல்லிடுவாங்க. சில நேரங்களில் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வேற எதுலனா இருந்தால் கூட உங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டை அவங்க ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அதே சமயம் முதுமை வரை உங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டோட நீங்கள் பயணிக்க முடியும்.
உங்களுக்கு வயதாக ஆக நிச்சயமாக ஒரு சப்போர்ட் தேவைப்படும். அது உங்கள் பெஸ்ட் ஃப்ரெண்ட் கிட்ட இருந்தே கிடைக்கும் அப்படின்ற பட்சத்தில் அது இன்னும் ஒரு பெனிஃபிஷியலான ஒரு விஷயமாக இருக்கும். அதனால் ரிலேஷன்ஷிப் பொறுத்த வரைக்கும் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா ரெண்டு பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து திருமணம் செஞ்சுக்கிறாங்க அப்படின்னும் போது அது மிகவும் நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு உறவாக இருக்கும், சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மேரேஜ் லைஃபாக இருக்கும். இன்னும் இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட தகவல்களோடு அடுத்தடுத்த வீடியோஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, it's bye from Soundarya Sivaraj.